Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால கடந்த வாரம் முழுவதும் மனிதனுடைய அழைப்பில் மயங்கி விடாதே என்கிற தலைப்பிலே அநேக காரியத்தை நாம் அறிந்து கொள்ள கற்றுக்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்தார். இன்றைக்கு அதிகாலையில் நான் தேவ சமூகத்தில் ஜெபித்த பொழுது கர்த்தர் என்னோடு இடைப்பட்டு எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த வாரம் நாம் தியானிக்க போகிற செய்திக்கு தலைப்பு, உங்களுடைய விலை எவ்வளவு? உங்களுடைய விலை எவ்வளவு? கொஞ்சம் வித்தியாசமான செய்தி, கொஞ்சம் நம்ம தியானிப்போம். சயின்ஸ் படி சயின்டிஃபிக்கலாக ஒரு மனுஷனுடைய உடம்புல இருக்கிற காரியங்களை பார்த்தா ஒரு சில நேரத்தில் எட்டு ரூபா சில்லற கணக்கு போடுறாங்க, ஒரு சில நேரத்தில் பதினோரு ரூபா கணக்கு போடுறாங்க. நம்மக்கிட்ட மேக்னீசியம், பொட்டாசியம் இப்படி சில தாதுக்கள் நம்முடைய உடம்புல இருக்கான். ஒரு மனிதனுடைய உடலை எரித்து அதிலிருந்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவ்வளவு தான் தேருமா. பதினோரு ரூபாய்க்கும் எட்டு ரூபாய்க்கும் போகாத மனுஷன் இன்னைக்கு இந்த உலகத்தில் நான் தான் பெரியாள் அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை மனுஷன் யோசிக்கிறான். வேதம் நம்ம எல்லாருக்கும் ஒரு விலையை சொல்லுகிறது. விலை, ஏன்னா விலை என்று ஒன்று உள்ள உண்டல்லவா? விலை எல்லாவற்றுக்கும் என்ன இருக்கு? ஒரு விலை இருக்கு. பொதுவாக மனுஷனை கூட சொல்லுவாங்க, இவங்க விலை போயிட்டாங்க அப்படிம்பாங்க. சில பேர் தங்களை வித்து போட்டுட்டாங்க அப்படிம்பாரு. ஆண்டவரை சொல்லுவார், தங்களை விற்று போட்டார்கள் அப்படிம்பாரு. அப்ப எதுக்கு தங்களை வித்து போட்டாங்க, என்ன விலைக்கு வித்தாங்க? நம்ம கொஞ்சமா யோசிப்போம். சரியா? நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்துவை முப்பது வெள்ளி காசுக்கு யூதாஸ் காட்டி கொடுத்தான். யூதாஸை பொறுத்த வரைக்கும் இயேசு கிறிஸ்துவை முப்பது வெள்ளி காசுக்கு அவன் மதிச்சிருக்கிறான். அவருக்கு விலையாக கொடுக்கப்பட்டது அவ்வளவு. அதே போல யோசேப்பு தன்னுடைய சொந்த சகோதரரால அவன் இருபது வெள்ளி காசுக்கு விற்கப்பட்டான். அதற்கு பின்பு போத்திபாருடைய வீட்டில் ஒருவேளை இன்னும் கொஞ்சம் காசு கொடுத்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவனை வாங்கியிருப்பாங்க. சரியா? அப்போ நம்முடைய விலை எவ்வளவு? இப்போ இயேசு கிறிஸ்துவை முப்பது வெள்ளி காசுக்கு வாங்குறாங்க.
அதுக்கு வேறு பல தீர்க்க தரிசனங்கள் உண்டு, வேறு பல காரியங்கள் உண்டு, நான் அதற்குள்ள போல. ஆனால் யோசேப்பை அவங்க அன்னைமாரு இருபது காசுக்கு என்ன செய்யறாங்கன்னா வாங்குறாங்க. அப்போ யோசேப்புக்கு கொடுக்கப்பட்ட விலை எவ்வளவு? இருபது வெள்ளிக்காசு. ஒருவேளை இருபது வெள்ளிக்காசுங்கிறது இன்னைக்கு நமக்கு சாதாரணமாக தெரியும், ஆனால் அன்னைக்கு அது ஒரு பெரிய அமௌண்ட்டு. இப்போ நான் இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த காலகட்டத்தில் வேதத்தின் அடிப்படையில் நம்முடைய விலை எவ்வளவு, அதான் செய்திக்கு தலைப்பு, உங்களுடைய விலை எவ்வளவு. கொஞ்சம் பார்க்கலாமா என்ன சொல்லுதுன்ட்டு. இன்னைக்கு நான் முதல் ஒரு சம்பவம் சொல்றேன். என்னுடைய மனதை இது மிகவும் தொட்டது. இந்த வசனம் தான் காலையில கர்த்தர் எனக்கு சொன்னது. நான் படிக்கிறேன் பாருங்க. நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம், நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். நீதிமொழிகள் பத்து இருபது. நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி. எப்படி? நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி. அடுத்த வார்த்தை, துன்மார்க்கனுடைய மனம் அற்ப விலையும் பெறாது. எப்படி? துன்மார்க்கனுடைய மனசு அற்ப விலையும் பெறாதான். எங்க ஊரு சொல்லுவாங்க, நீ ஒரு பைசாவுக்கு உட்பட மாட்டா, வேலை உதவ மாட்டா, ஒரு அஞ்சு உப்புக்கு பெறுவியா நீ அப்படிம்பாங்க. அப்போ உண்மையா சொல்லணும்னா துன்மார்க்கனுடைய மனசு அற்ப விலை கூட போவாதான். யாருடைய மனசு? துன்மார்க்கன். இப்போ துன்மார்க்கனுடைய மனசு அப்படின்னா துன்மார்க்கனை சொல்றேன். வேதம் துன்மார்க்கனை சொல்லுது. அப்போ ஒரு துன்மார்க்கமான மனுஷனுக்கு வேதம் கொடுக்கிற விலை எவ்வளவு தெரியுமா? ஒரு பைசாவுக்கு நீ உதவ மாட்டா. அற்ப வெள்ளிக்கும் சரி, அற்ப விலையும் உனக்கு கிடையாது, அற்ப விலையும் பெறாதுங்குது. யாரா? துன்மார்க்கமான மனுஷன் அற்ப விலைக்கும் பெறாதவன். எங்க ஊர் பாஷையில சொன்னா ஒரு உப்புக்கு பெறமாட்டான், அஞ்சு உப்புக்கு பெறமாட்டான் அப்படிம்பாங்க திருநெல்வேலி பக்கம். சரியா? தேவ பிள்ளைகளே, நீங்கள் துன்மார்க்கராக இருப்பீர்களே ஆனால் வேதத்தின்படி நீங்கள் அற்ப விலையும் பெறாதவர்கள். நீங்க பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாம், நீங்க பெரிய ஆளா இருக்கலாம், நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் துன்மார்க்கனாக இருப்பீர்கள் என்று சொன்னால் பரிசுத்த வேதாக வேதாகமத்தின்படி நீ பத்து பைசாவுக்கும் செல்ல மாட்டா, புரோஜனம் இல்லை. பத்து பைசாவுக்கு என்ன இல்லை? புரோஜனம் இல்லை. வசனத்தின்படி தான் சொல்றேன். துன்மார்க்கனுடைய மனம் அற்ப விலையும் பெறாது. அப்போ துன்மார்க்கன்னா யாரு? நிறைய விளக்கம் இருக்கு, நான் அதுக்குள்ள போல ஒரே ஒரு விளக்கத்தை சொல்றேன் துன்மார்க்கனுக்கு. சரியா? அப்ப யார் துன்மார்க்கன்? இப்படிப்பட்ட ஆட்கள் அற்ப விலைக்கும் பெற மாட்டாங்க. யோசேப்பாவது இருபது வெள்ளிக்காசுக்கு போனான், இவங்க அதுக்கு கூட போக மாட்டாங்க, பத்து பைசா கூட போக மாட்டாங்க. சரி, அன்னைக்கு பத்து பைசாலாம் செல்லாது. என்ன, துன்மார்க்கனுடைய மனம் அற்ப விலையும் போகாதான். நான் படிக்கிறேன் பாருங்க, துன்மார்க்கன் யாருன்னு படிக்கிறேன், கவனிங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் பத்தாவது சங்கீதம், அதுல போட்டிருக்கு நாலாம் வசனம், துன்மார்க்கன் தன் கர்வத்தினால் தேவனை தேடான். துன்மார்க்கன் என்ன செய்ய மாட்டான்? தன்னுடைய கர்வத்தினால தேவனை தேட மாட்டான். நான் கர்வம் பிடிச்சிட்டு எனக்கு எல்லாம் இருக்கு, எனக்கு கடவுள் வேண்டான்னு சொல்றவன். இன்னொன்னு, தேவனை தேட மாட்டான். ஜீவன் உள்ள தேவனை தேடாதவன் அனைவரும் துன்மார்க்கனே.
கர்த்தரை தேடாதவன் அனைவரும் வேதத்தின்படி துன்மார்க்கனே. அந்த துன்மார்க்கனுடைய மனம் அற்ப விலையும் பெறாது. அவன் வந்து பத்து பைசாவுக்கு ஆக மாட்டான் பைபிள் படி. இப்ப சொல்லுங்க, உங்க விலை எவ்வளவு? உங்க விலை எவ்வளவு? நீங்க நீதிமானா இருக்கீங்களா? நான் பின்னால ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். உங்களையும் என்னையும் கர்த்தர் விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தி நம்மை விலையேற பெற்றவனாய் மாற்றியிருக்கிறார். நீதிமான் விலையேற பெற்றவன், துன்மார்க்கன் பத்து பைசாவுக்கு உதவ மாட்டான். துன்மார்க்கன் என்ன செய்ய மாட்டான்? பத்து பைசாவுக்கு உதவ மாட்டான். பைபிள் அழகா போட்டிருக்கு, துன்மார்க்கனுடைய மனம் அற்ப விலையும் பெறாதான். ஒரு பழைய பாட்டு உண்டு தெரியுமா? பொன் வெள்ளியோ மண்ணின் மால் வாழ்வு, சாரி, பொன் வெள்ளியோ மண்ணின் வாழ்வோ இவ்வன்பிற்கிணையாகுமோ, அன்னையிலும் அன்பு வைத்தே தம் ஜீவனை ஈந்தாரே, அன்னையிலும் அன்பு வைத்தே தம் ஜீவனை ஈந்தாரே, விலையேற பெற்ற திருரத்தமே அவர் விழாவில் நின்று பாயுதே, விலையேற பெற்றோனாய் என்னை மாற்ற விலையாக ஈந்தனரே, விலையேற பெற்றோனாய் என்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. நான் தைரியமா சொல்றேன், நான் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட மீட்கப்பட்ட நீதிமான். நான் விலையேற பெற்றவன். ஆனா ஒரு மனுஷன் தேவனை தேடாம இருந்தான்னா, கர்வத்துல வாழ்ந்தான்னா அவன் துன்மார்க்கன். துன்மார்க்கனுடைய மனம் அற்ப விலையும் பெறாது. அவன் அஞ்சு பைசாவுக்கு உதவ மாட்டான். தேவனை தேடுகிறவன் விலையேற பெற்றவன், தேவனை தேடாதவன் அற்ப விலையும் பெறாதவன். ஓகேயா? அழகா போட்டிருக்கு. துன்மார்க்கன் தன் கர்வத்தினால் தேவனை தேடான், அவன் நினைவுகள் எல்லாம் தேவன் இல்லை என்பதே. தேவன் இல்லைன்னு சொன்னாலும் துன்மார்க்கன் தான். சரியா? அவன் வழிகள் எப்போதும் கேடு உள்ளவைகள். அவன் வழி எப்படி இருக்கும்? எப்போதும் கேடான வழியில நடக்கிறவன், அநியாயமா நடக்கிறவன், அக்கிரமமா நடக்கிறவன், தேவனை தேடாதவன் தேவனுடைய பார்வையில் துன்மார்க்கன். அவனுடைய விலை அற்ப விலையும் பெறாது. நான் சொல்றேன், அஞ்சு பைசாவுக்கும் உதவாது, பத்து பைசாவுக்கும் உதவாது, ஒரு பிரயோஜனமும் இல்லை, விலை அற்றவன். சரியா? ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டவன் விலையேற பெற்றவன். உங்கள் விலை எவ்வளவு? நான் சொல்றேன், என்னுடைய விலை விலை மதிக்க முடியாததாய் மாறி இருக்கிறது. காரணம், இயேசு கிறிஸ்து விலையேற பெற்ற இரத்தத்தை சிந்தி என்னை விலையேற பெற்றவனாய் மாற்றிவிட்டார்.
ஒருவேளை நீங்கள் இன்னும் ரட்சிக்கப்படலை, துன்ன துன்மார்க்கமாக வாழ்றீங்க, கர்வம் இருக்குது, நான் ஆண்டவரை தேட மாட்டேன், ஜெபம் பண்ண மாட்டேன், சர்ச்சுக்கு போக மாட்டேன், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்வத்தில் இருந்தீங்கன்னா துன்மார்க்கனுடைய மனம் அற்ப விலையும் பெறாது. எங்கள் ஊர் பாஷையில் சொல்கிற, நீ பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. பைபிள் படி உங்கள் விலை எவ்வளோங்கிறத நீங்களே தீர்மானம் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வேத வசனத்தை பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.